Friends, this Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா லிங்கம் நகரில் நிற்கிறோம். லிங்கம் நகர், அதாவது கேரள மருத்துவமனைக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடி கொண்ட கிழக்கு பார்த்த பிளாட் நிற்கிறது. வந்து மெயின் ரோட்டில் நிற்கிறோம். மெயின் ரோட்டில் ஒரு நூறு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இரநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. அதை பார்க்குறதுக்காக வரோம். ரொம்ப ரொம்ப முந்நூற்றம்பது தான் விலை. டிடிசிபி அப்ரூவ் பிளாட் இது. அதை பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இது பஸ் ரோட்டு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு வருவோம். லிங்கம் நகர் ஏரியா அட்மாஸ்பியர். இது வந்து பஸ் ரூட்டு. இந்த இந்த மெயின் பஸ் ரூட்லேருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வந்து பார்க்க வந்திருக்க இடம் இருக்குது. இதுலேருந்து ரைட்டில் கட் பண்ணணும். அதாவது போலீஸ் வீட்டுக்கு முன்னாடியே வந்துடும். ரைட்டில் கட் பண்ணி உள்ள ஒரு இரநூறு இரநூத்தம்பது மீட்டர் போனோடனே நம்ம பார்க்க வந்திருக்க இடம் வந்துடும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது பேர் இடம் கிழக்கு பார்த்து வாங்க நம்ம.
பக்கத்துலேயே ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இந்த வழியாக தான் நம்ம போகணும்.
நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் லிங்கம் நகர் உள்ளே வந்துட்டோம். இங்கேருந்து நம்ம இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். சிவா கேட்வேன்னு இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம போகணும். இங்கேருந்து ஒரு ஒரு பத்து பிளாட் தள்ளி தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. குடியிருப்பு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வழியாக தான் நம்ம போகணும். நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு அங்கே இருக்குது. ஒரு ஒரு பத்து பிளாட் தள்ளி இருக்குது. முன்னாடி என்ட்ரன்ஸ் எல்லாம் வீடுகள் இருக்குது. இந்த வழியாக தான் போகணும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் லிங்கம் நகர் அந்த மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து இவ்வளோ இவ்வளோ தூரம் உள்ளே வரணும். இது வந்து பழனியப்பா நகர்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இபி கனெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் லேஅவுட்டு பிரித்து வாங்கி கட்டுறதுக்காக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு இந்த பிளாட்டு சும்மா மழை தண்ணி தேங்கி நிற்கிது. இந்த வீட்டுக்கு ஒட்டுனாப்புல வரும். இந்த வீட்டுடைய அத்துலேருந்து முப்பது அடி ஃப்ரண்டேஜ் வந்து முப்பது அடி வரும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுரடி இடம் கிழக்கு பார்த்த மாதிரி வருது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தான் பட்ஜெட்டு. உடனே வீடு கட்டிட்டு குடியேறலாம். டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு. கொஞ்சம் ஒரு ஐம்பது நூறு குறைச்சி வாங்குறதுக்கு கூட முயற்சி பண்ணலாம். ஸோ விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் வீடு வீடு அதை கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்புல இந்த வீடு. விருப்பம் கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.